ஹாய், இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி பார்க்கலாம். சுண் பச்சை சுண்டைக்காயில் தொக்கு. நூறு கிராம் சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, நெல்லிக்காய் சைஸில் கொஞ்சம் புளி. நூறு கிராம் வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தையும் தக்காளியும் நல்லா இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்குவோம். சுண்டைக்காவை உரலில் போட்டு தட்டுனா அதோட விதையெல்லாம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் அதை கழுவி இப்படி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அரை டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம மீதி இருக்க சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்க சுண்டைக்காவை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். வெண்ட் சுண்டைக்காவும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகிடும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைக்கணும். இது கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள். சாம்பார் தூள் நாங்கள் கடையில் வாங்குறதில்ல, நாங்களே தான் ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதோட வீடியோவும் நாங்கள் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசல் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா இதோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடலாம். தண்ணியெல்லாம் வற்றிட்டு தொக்கு மாதிரி ரெடி ஆயிரும். சுண்டைக்காயில் நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. வயிற்று புண்ணெல்லாம் கூட ஆறும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.